நீலகிரி மாவட்டம் உதகை லவ்டேல் காந்தி நகர் பகுதியில் கட்டிடப் பணியின் போது தடுப்பு சுவர் இடிந்து விழுந்ததில் படுகாயங்களுடன் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி வி கணேசன் அவர்கள் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்த ஆறு பேரின் குடும்பத்தினருக்கு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தின் மூலம் தலா ஐந்து லட்சம் நிவாரண நிதிக்கான காசோலைகளை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வழக்கமாக கட்டுமான பணியின் போது உயிரிழக்கும் தொழிலாளர்களுக்கு நிவாரண நிதி வழங்க ஆறு ஆண்டுகள் முதல் பதினோரு ஆண்டுகள் ஆகும் நிலையில் உதகை அருகே நிகழ்ந்த கட்டுமான விபத்தில் முப்பது மணி நேரத்திலேயே கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் மூலம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் உத்தரவின் பேரில் தலா ஐந்து லட்சம் நிவாரண நிதி வழங்கப்பட்டுள்ளது எனவும் உயிரிழந்தவர்களின் வீடுகள் சீரமைத்து தரப்படும் எனவும் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் சி வி கணேசன் தெரிவித்தார்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
Gandhi நகரில் தடுப்பு சுவர் அமைக்கின்ற பணி நடைபெற்று கொண்டிருந்த பொழுது மேற்கூரையில் பகுதியில் இருந்த மண் சுவர் இடிந்து விழுந்து ஆறு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார்கள். நான்கு பேர் பலத்த காயத்தின் அடிப்படையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார்கள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற நான்கு தொழிலாளிகளையும் நேரிலே சென்று பார்வையிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர், மருத்துவமனையினுடைய டீன் அவர்கள் அவர்களுக்கு அவர்களிடத்திலே இந்த இருக்கின்ற நான்கு பேர் உயிரையும் காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் உயர் சிகிச்சை, சிறப்பான சிகிச்சை அளிக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தியிருக்கிறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுப்பதற்காக எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நேற்றைய தினம் உயிரிழந்த குடும்பத்திற்கு முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் ரெண்டு லட்சம் வழங்கியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைய தினம் கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்திலிருந்து கட்டுமான தொழிலாளர்கள் இறந்த குடும்பத்திற்கு இன்றைய தினம் ஐந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஐந்து லட்சம் ரூபாய் வீதம் தற்பொழுது வழங்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இதுபோன்று கட்டிடத் தொழிலாளர்கள் பணி செய்து கொண்டிருக்கும் போது இறந்துவிட்ட பிறகு இந்த தொகையை வாங்குவதற்கு ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், எட்டு ஆண்டு காலம் கூட கடந்து அது வழங்க வழங்கி வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இதுபோன்று உயிரிழந்து இன்றைக்கு மிகுந்த வேதனையோடு இருக்கின்ற குடும்பத்தில் அந்த சூழ்நிலையை கருத்தில், குடும்ப சூழ்நிலையை கருத்தில் கொண்டு உடனடியாக இந்த தொகையை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டதன் அடிப்படையில் உயிரிழந்த அந்த குடும்பத்திற்கு உயிரிழந்த நேரத்திலிருந்து முப்பது மணி நேரத்திற்குள்ளாக இந்த உதவித்தொகை ரூபாய் ஐந்து லட்சம் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உயிரிழந்த குடும்பத்திற்கு கூடுதலாக இன்னும் அந்த குடும்பத்திற்கு என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அதையும் செய்வதற்கு தமிழக அரசு அறிவுறுத்தியிருக்கிறது. மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த தொழிலாளி நான்கு பேரில் ஒருத்தருக்கு குடியிருக்க வீடே இல்லை. ஆகவே அவருக்கு மாவட்ட ஆட்சியரிடத்திலே சொல்லியிருக்கிறேன், உடனடியாக அவருக்கு ஒரு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஒரு தொழிலாளியின் குடும்பம் சொந்த வீடு சிறிய வீடு ஒழுகி கொண்டிருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை ரிப்பேர் செய்து கொடுப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறேன். ஆகவே மீதமுள்ள அந்த இரண்டு குடும்பத்தில் உள்ள அவர்களுக்கும் ஆறு மாத காலத்திற்கு அந்த குடும்பத்திற்கு தேவையான சாப்பாடு ஏற்பாடு, அதாவது உணவு, அவர் அந்த குடும்பத்திற்கு அரிசி மளிகை ஜாமான் வாங்கி தருவதற்கு உதவி செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே பாதிக்கப்பட்டவர்கள் ஏதோ தொகையை வழங்கிவிட்டோம் என்று இல்லாமல் தொடர்ந்து அந்த குடும்பத்திற்கான ஆதாரங்களை, அவர்கள் வாழ்வுக்கான ஆதாரங்களை இந்த அரசு நிச்சயமாக செய்து கொடுக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது ஃபஸ்ட் டைம் சார், இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ சீக்கிரமாக கொடுக்குறது இந்த ஸ்கீம்.
ஆமாம், இந்த ஆட்சி மாண்புமிகு தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று நான் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது இதுபோன்ற கட்டுமான வாரியத்திலே விபத்திலே உயிரிழந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய தொகைகள், இந்த பணம் கொடுக்க வேண்டியது பதினோரு ஆண்டு காலம், பத் எட்டு ஆண்டு காலம், ஏழு ஆண்டு காலம், ஆறு ஆண்டு காலம் கழித்து கூட வழங்கப்படாமல் இருந்து மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டு வழங்கியிருக்கிறேன்.
அது சொல்லுங்கள்.
ஆனால் இப்பொழுது இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதே போன்று கரூரில் ஒரு விபத்து நடைபெற்றது. மாண்பு முதலமைச்சர் உத்தரவிட்டு தான் அதுவும் வந்து இது போன்றுதான் நாற்பத்தெட்டு மணி நேரத்திலே அந்த தொகையை அந்த குடும்பத்திற்கு வழங்கியிருக்கிறோம். இன்றைக்கு உயிரிழந்திருந்து முப்பது மணி நேரத்திற்குள்ளாக இந்த தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், ஒரு தொழிலாளியினுடைய குடும்பம் துயரத்திலே ஆழ்ந்திருக்கின்ற பொழுது அது அவர்களுக்குரிய உதவி விரைவாக வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்புகிறார். கருணை உள்ளத்தோடு அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்ற விரும்புகின்ற காரணத்தினால்தான் இந்த அரசு எப்படி செயல்படு செயல்படுகிறது என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு உதாரணம் என்பதை நான் தெரிவித்துக்
the big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.